நம்ம குடும்பத்தை காதல் செய்தால் துயரம் ஒன்றும் இல்லை. என்ன பிரச்சனை என்று தெரியவில்லை. பிரச்சனையே நான் தான். நாம பொறந்ததே பெரும் பிரச்சனை தான். இதுல காதல் கத்தரிக்கானு வேறையா? காதல் எல்லாருக்கும் நல்ல குருவாக இல்லை. சிலருக்கு காதல் காதலாவே இருக்கிறது. உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது. காதல் குரு ஒன்றுதான். சீடர்கள் வெவ்வேறானவர்கள். காதல் பிரச்சனைனா அதை ஏன் எல்லாரும் செய்யணும்? பிரச்சனையானதை எல்லாரும் செய்ய மாட்டாங்கன்னா காதல் பிரச்சனையானதல்ல. காதலிப்போர்களே காதலை பிரச்சனையாக்கி விடுறாங்க. காதலை விட பெரிய பிரச்சினை காசுதான். காதல் பிரச்சினை அல்ல. காதலிக்காத உயிரினமே இல்லை. என்ன சில பேருக்கு மோசமாக அமைஞ்சிடுது. சில பேருக்கு சூப்பரா கிடைக்குது. மனுஷனுக்கு முக்கிய கருவா காதல் இருக்கு. இருந்தாலும் காதலும் பிரச்சனை தான் கல்லறை வரை. காதலை விட பெரும் பிரச்சனை பொறுமையின்மை, நேசிப்பவரின் மனநிலை புரிஞ்சிக்க மறுப்பது, தனக்காக மட்டுமே யோசிப்பது, இடைவெளியுடன் ரசிக்க மறுப்பது. காதல் வந்தாலே பிரச்சனைதான். காதலிக்கும் போது இருக்கும் சந்தோஷம் கல்யாணத்திற்கு பிறகு குழப்பமாகிடுது. வாழ்க்கை புரியாத புதிராக இருக்குது.